அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். பொறுமை பொறுமை பொறுமை. வாங்க எல்லாரும் வாங்க, குட்டி வா வா குட்டி, வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. சென்ன வா, வாமா வாமா, குட்டி பேக்கை வாங்க, பேக் வாங்க, பேக் வாங்க, வாங்க வாங்க, குட்டி வாங்க.
இப்படியா?
ஓகே. யாதவராயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லி இழுக்கப்பட்டு. இதுக்கு என்ன பொருள்? யாராக இருந்தாலும் நாவை அடக்கி ஆள வேண்டும். இல்லை என்றால் சொல்லிய சொற்களுக்கு இழுக்கப்படுவர், அதாவது தரம் குறைந்து பேசப்படுவர். Okay, thank you. ஒரே நிமிஷம் இருங்க, மிஸ் வரும். எல்லாரும் எல்லாரும் குட் மார்னிங் சொல்லுங்க. ஓகே, எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
சார்னு சொல்லு, குட் மார்னிங் சார் சொல்லு.
Okay, thank you very much. Good. உங்க பேர் என்ன? ஆ, என்ன பேரு? முய் செல்வனா? ஓ, super, good, thank you. என்ன அப்படியா? ஓகே, உங்க பேர் என்ன? ஆ, மித்ரன் உங்க பேரு? அப்படின்னா என்ன தெரியுங்களா உங்களுக்கு? மித்ரன்னா நண்பன் அர்த்தம். அப்படியா? அப்ப எனக்கு நண்பனா நீங்க? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானே? ஆ, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானே? ஆமாம் தானே? பயமா இருக்கா? ஒன்றும் பண்ண மாட்டேன், சரிங்களா மித்ரன்? Tata, bye bye.
Tata.
எப்படி எப்படி என்ன என்ன எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. Tata, bye bye. Okay okay, see you. Thank you, thank you madam.
எந்த கிளாஸ் படிக்கிறீங்க?
நாங்க ரெண்டு இவன் ஒன்று, அவன்
அப்படியா? உங்கள் பேர் ஒருத்தர் ஒருத்தர் பேர் சொல்லுங்கள்.
சமீக்ஷா,
சமீக்ஷா. ஓகே. உங்கள் பேர்?
காவிநாத்ரி,
காவிநாத்ரி. ஆ, உங்கள் பேர்?
இசாந்தி,
இஷாந்தினி. ஆ, உங்கள் பேர்?
செல்வன், செல்வன்.
ஆ ஆ, முனிசெல்வன். ஆ, கரெக்டு கரெக்டு. ஆமாம், நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஜாலியாக இருக்கீங்களா? Muniselvan tata bye bye. Muniselvan Mithran எங்க? ஆ சரி. இந்த இந்த இடம்லாம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கா, அதனால சரி ஓகே. நான் இயற்கையை ரொம்ப நேசிக்கிற ஆள். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த உரல்லாம் பயன்படுத்த பாருங்கண்ணா. ஏன்னா உரல் எப்போ உரலில் வந்து வெளியில் போயிடுச்சோ அப்போ உடல் ஹாஸ்பிட்டலுக்கு போகுது. உண்மையாகவே அதுதான். மித்திரன் எங்க? ஓ, வீட்டுக்கு போயிட்டாங்களா? சரி சரி, okay okay, tata bye bye. நல்லா படிங்க சரிங்களா? நல்லா படிக்கணும். ஆ, உங்கள் பேர்? மத்தீஸ்வரன். ஆ, பார்ப்பீங்களா? ஆ சரி ஓகே. பார்த்து கொஞ்சம் இதுவாயிடுச்சுன்னா உடஞ்சிரும், கீழே விழுந்துருவீங்க.
ஆனா இன்னும் ஏதோ ஒரு சின்ன அதிருப்தி, நம்மளால வீட்டுக்கு போய் நிம்மதியா தூங்க முடியாத மாதிரி.
கீழே இறங்கிடுங்க, கிணறு வேறு இருக்கு, சேஃப்டியாக இறங்கிடுங்க.
ஏன்னா நம்ம கிட்ட இல்லாததுக்காக நாம ஆசைப்படுறோம். ஆனா அவன் அப்படி இல்லை, அவன் சந்தோஷமா இருப்பான், நிம்மதியா படுத்து தூங்குவான். ஏன்னா அவன்கிட்ட இருக்கிறத வச்சு திருப்தி அடைஞ்சுக்கிறான். Because he is a common man, a common middle class Indian man. <laughs>